அந்த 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 கிட்ட வந்து கிட்ட வந்து
மேட்டுப்பாளையம் கோத்தகிரி சாலையில் காவல் உதவி ஆய்வாளரின் காரை சேதப்படுத்திய காட்டு யானை.
ஆனா ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. போயிருச்சானா? இறங்குதா போகுதா? ஒரே நிமிஷம் இருங்கண்ணா, நான் பார்த்துக்கிறேன். இரு இரு. போலாம் விடுங்க.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து நீலகிரி மாவட்டம் உதகைக்கு செல்லும் கோத்தகிரி சாலை உள்ளது. இரவு நேரங்களில் இந்த வனச்சாலைகளில் அதிக அளவில் காட்டு யானைகளின் நடமாட்டம் இருந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு கோத்தகிரி சாலை குஞ்சப்பனை அருகே இரண்டு காட்டு யானைகள் சாலையில் உலாவிக் கொண்டிருந்துள்ளது. அந்த காட்டு யானைகளை இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் செல்போனில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த சாலை வழியாக காரில் வந்த கோத்தகிரியை சார்ந்த ஆயுதப்படை காவல் உதவி ஆய்வாளர் இளைஞர்களை யானையை வீடியோ எடுக்க வேண்டாம், யானை உங்களை தாக்கும் என்று கூறியுள்ளார். அவர் கூறிக்கொண்டிருந்த போதே காட்டு யானை அவரை நோக்கி ஓடி வந்த நிலையில் செல்போனில் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த இளைஞர்கள் அங்கிருந்து தப்பி ஓடினர். ஆனால் உதவி ஆய்வாளர் வந்த காரை காட்டு யானைகள் தாக்கி புரட்டி போட்டன. இதில் அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பினார். தகவல் அறிந்து சென்ற வனத்துறை ஊழியர்கள் யானைகளை காட்டிற்குள் விரட்டி அடித்தனர். மேலும் இரவு நேரங்களில் சாலைகளில் வரும் வாகன ஓட்டிகள் யானைகளை புகைப்படம் வீடியோவை எடுக்க வேண்டாம் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
அந்த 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 கிட்ட வந்து கிட்ட வந்து. ஆனா ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. போயிருச்சானா?